போட்டுட்டு இருக்கேன். அவன் எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பார்வையாளர் இருப்பான், அவன் எத்தனை மாநாட்டை சீட்டு கட்ட ஆட்டம் போட்டிருப்பான், எவ்வளவு கல்லா கட்டியிருப்பான். நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் முடியுது, உறவு எந்திக்கிறாங்க, எங்க பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கு எடு, அங்க எங்க குப்பை இருக்கு எடு, ஒழுங்குபடுத்து உடத்துல எடுத்து கொண்டு போறாங்க. நாற்காலி அடுக்கி வை, அந்த ஒழுங்கு பண்றாங்க. ஆனா திமுக கூட்டம் முடிஞ்சுன்னா முடிஞ்ச உடனே பாக்குறான், எங்கடா வாழைத்தார் தொங்குது, வாழை மரம் எங்கடா இருக்கு, வாழைத்தார பிடிச்சு இழுக்கிறேன், வந்தா எடுத்துக்கிட்டு போவோம், இல்ல இப்படியே போவோம். ஒரு ஆறு மாசம் முன்னாடி கூட்டம், திமுக கூட்டம், காசு தரலன்னு கூட்டம் வந்துட்டாங்க. காசு தரல, கூட்டம் முடிஞ்ச உடனே எல்லாரும் வரிசையா நாற்காலி தள்ள வச்சு கிளம்பிட்டேன். கேட்க முடியல. கட்சி எப்படி இருக்கு பாருங்க. இந்த கட்சி தமிழ்நாட்டை மீட்குமாங்க? இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு என்ன பண்ண போறீங்க? தலைவர் தொண்டை வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கேன். அப்படிப்பட்ட கட்சி விரட்டி அடிக்கணும். தமிழ்நாடு முழுக்க கருணாநிதி செலவு வைக்க போறாங்க. எதுக்கு வைக்கணும்? கருணாநிதி துரோகியா? வரலாற்றுல கருணாநிதி துரோகி. நீ தமிழ்நாடு முழுக்க செலவை, ஒரு நாள் மக்கள் புரட்சி வெடிக்கும். எப்படி ஜல்லிக்கட்டுக்காக தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் இளைஞர்கள் போராடினார்களோ, எப்படி மொழிக்காக மாணவர்கள் இளைஞர்கள் போராடினார்களோ, அதே போல புரட்சி வெடிக்கும். அன்றைக்கு நீ வைக்கிற சிலைகளை மக்களே உடைச்சு வருவான். நடக்குதா இல்லையா என்பர். நான் உடை பண்ணிருந்தாலும் வழக்கு போடுவேன், மக்களே உடைப்பான். நாம் உணர்ந்து தெரியணும். கிருபானந்த வாரியார் சொல்றாரு, போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போதுதான் புரியுங்க. நாம் இவ்வளவு பாதிக்கப்பட்டு இவ்வளவு அழிவுகளை சந்திச்ச பிறகு நாம் புரியலன்னா ரொம்ப கஷ்டம். இது நமது நிலத்தின் மீது தொடுக்கப்படுற நிலவியல் போர். நாம் நிலத்தை அழிக்க துடிக்கிறேன், நாம் நிலத்தின் வளங்களை அபகரிக்க துடிக்கிறேன். நாம் எழணும், நாம் எழணும். இந்த மண்ணை காக்க மக்களை காக்க எழணும். வரலாறு கொடுத்துக்கிற கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. நீங்க வாக்கு செலுத்துவீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுவீங்க நம்பிக்கை வரல. நாங்க கூட நிக்க வேண்டியது எங்களுக்கு பிறவி பயன், பிறவி கடமை நிக்கிறோம். எங்களை தோக்கடிச்சாலும் சரி, எங்களை புறந்தள்ளினாலும் சரி, நாங்கள் மக்களுக்காக நிற்போம். ஏன்னா மக்கள் இருந்து மக்களுக்காக வந்தவர்கள். நாங்க எதையும் எதிர்பார்த்து வந்து நிக்கல. ஆனா வாய்ப்பு இங்கின்று பேசக்கூடிய இந்த பிள்ளைகள் சட்டமன்றத்தில் நின்று பேசணும்னா அதோட மதிப்பு வேற. ஆனா இங்க பேசினா காற்றோட கரைஞ்சு போகும். நீங்க கதறப்ப உங்க பக்கத்துல நின்று கதறி எந்த பயனும் இல்லை. சட்டமன்றத்தை பலர் கதறப்படணும். அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்ட போற தவிர வழி இல்லை. நாங்க போராட்ட காலத்தை ஓட்டு கேட்கிறோம்னா தீர்வு அதுதான். ஓட்ட சரியான ஆட்களுக்கு போடாம தவறான ஆட்களுக்கு போட்டுட்டு கதறி கத்தி பயன் இல்லை. எனக்கு எனக்கு என்ன பேசணும் நீங்க பாடத்தாதீங்க. எனக்கு நீங்க பாடத்தாதீங்க. ஐயா ஐயா நான் முடிக்க போறேன், அப்புறம் ஆரம்பிச்சேன்னா நான் அரை மணி நேரம் பேசுவேன்.
உட்காரு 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 உட்காரு.